ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஒன் ஹேண்டில் சிக்ஸ் அடிக்கிறதும் அதே மாதிரி அவங்கள ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிற மாதிரியான ஒரு பிளேயர் இருக்காரு அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பிளேயர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் அப்படி ஒரு பிளேயர் இல்லாத ஒரு டீம் எந்த அளவுக்கு சஃபர் ஆவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து டிசி டீம் வழியாவே பார்த்தோம். எஸ், நான் ரிஷப் பண்ட்டை பற்றி தான் பேசுகிறேன். ரிஷப் பண்ட் ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஃப்ரீக்கியான ஆக்சிடென்ட்ல இன்வால்வ் ஆனார். அவரால் போன வருஷம் ஐபிஎல்ல கலந்துக்கவும் முடியல. பட் கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவர் ஆகி இந்த வருஷம் டிசிக்கான ஃபர்ஸ்ட் எவர் ஐபிஎல் டைட்டில் கோர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவலும் வந்திருக்கு. ஸோ டிசிக்கு இது ஒரு கூடுதல் பலம் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஸோ இந்த வருஷம் டிசி தங்களுடைய ஃபர்ஸ்ட் எவர் ஐபிஎல் டைட்டிலை ஜெயிப்பாங்களா அல்லது எல்லா வருஷமும் மாதிரியே இந்த வருஷமும் கிட்ட போயிட்டு மறுபடியும் அவங்களுடைய பிளாட்டை லூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு ஃபுல் அனாலிசிஸ் வீடியோ தான் DC preview வீடியோவா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get started. So எல்லா வருஷமே வந்து டிசி வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனலாக ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த வருஷம் அவங்கள ஐபிஎல் ஃபைனலுக்கு கொண்டு போகிற அளவுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனல் பிளேயர்ஸ் இருக்காங்களா? ரிஷப் பண்ட்டை தவிர ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுற அளவுக்கு பிளேயர்ஸ் இருக்காங்களா டிசியுடைய ஸ்குவாடில்?
என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்து. டேவிட் வார்னர் பழைய டேவிட் வார்னர் மாதிரி இப்போ ஆடுறதில்ல. அதுதான் டெல்லி அணிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்க போகிறது. பேட்டிங் டெப்த்து பார்த்தீங்கன்னா டெல்லி அணிக்கிட்டே இல்லை. அண்ட் பேக்கப் பேட்ஸ்மேன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல நேம் எடுத்தவங்களும் பார்த்தீங்கன்னா டெல்லி அணிக்கிட்டே இல்லை. அது ஒரு ஹியூஜ் ப்ராப்ளமாக இருக்க போகிறது. அவங்க இந்த ஆப்ஷனில் யார் யாரெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமார் குஷாக்ரா, ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு wicket keeper, Jharkhand and wicket keeper ஒரு லவ் ஸ்டோரி தான். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் அவ்வளோ நல்ல பிளேயரா மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்க போகிறது. கிளாஸியான பிளேயரான ஷை ஹோப்பை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஷை ஹோப் பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் பண்ண முடியும். சப்போஸ் ரிஷப் பண்ணால விக்கெட் கீப்பிங் பண்ண முடியல, ஷை ஹோப்பை பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ளே கொண்டு வரலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் ப்ளஸ்ஸாக டெல்லி அணிக்கு இருக்க போகிறது. ஜெயல் ரிச்சர்ட்சனை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஜெயல் ரிச்சர்ட்சன் ஃபிட்டா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்க போகிறது. அதனால டெல்லி அணி பேட்டிங் டெப்த் அவ்வளோவா இல்லை. அண்ட் பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்லை. அவங்களோட ஹோம் பிச் எவ்வளோ அட்வான்டேஜஸாக இருக்கும் அஜய்?
ஸோ ஐபிஎல் ஷெடியூல் வந்துருச்சு, பாதி ஷெடியூல் வந்துருச்சு. அதை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் 2 ஹோம் மேட்சஸ் டெல்லிக்கு வந்து வைசாக்கில் தான் இருக்கும் போது வைசாக் பிச் வந்து பேசிக்லி ரொம்பவே ஸ்லோயிஷ் கைண்ட் ஆஃப் பிச். அது வந்து மேட்ச் ப்ராக்ரஸ் ஆக ப்ராக்ரஸ் ஆக இன்னுமே ஸ்லோயிஷாக மாறும். ஸோ அங்கே வந்து ஒரு 180 அப்படிங்கிறது ஒரு பார் ஸ்கோர் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். அண்டு நெக்ஸ்ட் 5 ஹோம் மேட்சஸ் டெஃபினட்டாக டெல்லியில் தான் விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டட் நியூஸாகவே இருக்குது. ஸோ டெல்லி வந்து ஒரு சின்ன கிரவுண்ட். அண்ட் டெல்லி விக்கெட் எப்படி இருக்குன்னா லைக் அது வந்து மேட்ச் இனிஷியல் பார்ட்டில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். பட் போக போக டியூவும் கொஞ்சம் சேர்ந்து லைட்டாக is out ஆகும். அண்ட் சின்ன கிரவுண்ட் அப்படிங்கிறதுனால சிக்ஸஸ்க்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சிக்ஸ், ஃபோர்ஸ், பவுண்டரிஸ்க்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ டெல்லியில் வந்து அரௌண்ட் 200 அப்படிங்கிறத பார் ஸ்கோராக சொல்லி ஆகணும். ஸோ இங்கேயும் டாஸ் அப்படிங்கிறது ஒரு இன்எவிட்டபிள் ஃபேக்டராகவே வந்து முடியுது. அண்டு இப்போ வந்து பிளேயிங் 11 என்னவா இருக்கும் இனிஷியலி டெல்லிக்கு with Rishabh Pant arrival?
Delhi Capitals அணியோட பிளேயிங் 11 எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிருத்வி ஷா அண்ட் டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா delhi capitals அணிக்காக ஓப்பனிங் பண்ணுவாங்க. டேவிட் வார்னர் திரும்பியும் ஒரு அட்டாக்கிங் கேமை பார்த்தீங்கன்னா எடுத்தா delhi capitals அணி பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்பர் 3ல பார்த்தீங்கன்னா மிச்சில் மார்ஷ். மிச்சில் மார்ஷ் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் பேட்சில் இருக்காரு. ஆடுற எல்லா மேட்சஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா மிச்சில் மார்ஷ் வெளிப்படுத்துறாரு. அதனால அவர் நம்பர் 3ல வருவார். நம்பர் 4ல ரிஷப் பந்த் திரும்பியும் கம்பேக் கொடுக்குறாரு. அவர் எப்படி இந்த ஐபிஎல்ல அப்ரோச் பண்ணுவார் அப்படின்றத நான் பார்க்க பர்சனலி எக்ஸைட்டடாக இருக்கேன். Similar with Ajay. Harry Brook IPL 2024லேருந்து பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் செய்யப்பட்டிருக்காரு டியூ டு பர்சனல் ரீசன்ஸ். அதனால delhi capitals அணிக்கு நம்பர் 5 ஸ்பாட்ல ஷை ஹோப்பை ஆட வைக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஷை ஹோப் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸாவே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. அவரோட பவர் ஹிட்டிங் கேமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் நம்பர் 6ல பார்த்தீங்கன்னா தன்னை இந்தியன் டீமோட ஸ்குவாட்ல பெர்மனன்ட் ஆக்கிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய அக்சர் பட்டேல் தான். அக்சர் பட்டேல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். நம்பர் 7ல பார்த்தீங்கன்னா லலித் யாதவ். லலித் யாதவ் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவார். டொமஸ்டிக்ல நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தியிருக்காரு. ஹோப்ஃபுல்லி ஐபிஎல்லும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். நம்பர் 8ல பார்த்தீங்கன்னா குமார் குஷாக்ரா. குமார் குஷாக்ரா பார்த்தீங்கன்னா ஒரு Jharkhand wicket keeper. Jharkhand wicket keeper ஒரு லவ் ஸ்டோரி தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். மகேந்திர சிங் தோனி உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஒரு லெஜண்ட் ஜார்க்கண்ட் விக்கெட் கீப்பர் திரும்பியும் ஒரு லெஜண்ட் ஸ்டேட்டஸ் அடைவாரா குமார் குஷாக்ரா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 9ல பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ். குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக ரீசெண்டாக நடந்த மேட்சஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துறாரு. அதனால குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுவார் அப்படின்றது எங்களோட கருத்து. நம்பர் 10ல பார்த்தீங்கன்னா கலீல் அகமத். கலீல் அகமத் பார்த்தீங்கன்னா போன சீசன் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு delhi capitals அணிக்காக. நம்பர் 11ல பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிக் நாக்கியா. ஆண்ட்ரிக் நாக்கியா திருப்பியும் ஃபிட் ஆகி இந்த IPL 2024க்கு பார்த்தீங்கன்னா ஆல் த்ரூவா ஃபிட் ஆயிருக்காரு அப்படின்றது என்னோட கருத்து. அண்ட் ஆண்ட்ரிக் நாக்கியா நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நம்பர் 12 அதாவது இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா வருவார் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ அஜய், நீ என்ன நினைக்கிற? டைகர் காவுக்கும் பிளேயர் ஆஃப் the சீசனாக delhi capitals அணிக்கு யார் இருக்க போறாங்க?
First up Rishabh Pant தான். Because <clears throat> Rishabh Pant வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஐபிஎல் விளையாடுறாரு. அண்ட் வித் ஸ்பெஷலிஸ்ட் பேட்டர் அப்படிங்கிற ரோலை வச்சுட்டு அவர் வந்து we can expect a much out of him அப்படிங்கிற சொல்லி ஆகணும். As always expected, I mean as we got to know about him, அவருடைய விக்கெட் கீப்பிங் டியூட்டிஸ் வந்து வேற ஒருத்தருக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து டீம் மேனேஜ்மெண்ட்டை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நியூ ரிஷப் பண்ட்டை நம்ம இந்த வருஷம் பார்க்கலாம். அண்ட் டேவிட் வார்னர் டெஃபினட்டாக சொல்லி ஆகணும். Because Rishabh Pant இல்லாதனால மிடில் ஆர்டர் ரொம்பவே ஒரு மாதிரி பிரைட்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ரிஷப் பண்ட் வந்தனால மிடில் ஆர்டரை ஓரளவுக்கு அவர் வந்து தாங்கிட்டு இருப்பார். அண்டு டேவிட் வார்னர் அவருடைய யூஸ்வல் ஃப்ளோவில் வந்து பேட்டிங் ஆடுவார் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து. தென் நம்பர் 3 வந்து குல்தீப் யாதவ் சொல்வேன். Because Kuldeep Yadav இந்தியாவுக்காக எந்த மேட்ச் விளையாடினாலும் அக்ராஸ் ஃபார்மேட்ஸ் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸை அவர் வந்து ஐபிஎல்லையும் ரெப்ளிகேட் பண்ணுவார் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்.
ஸோ அஜய், நீ என்ன நினைக்கிற? delhi capitals அணி இந்த வாட்டி பிளே ஆஃப் போவாங்களா, இல்லைனா பிளே ஆஃப் போக கொஞ்சம் கஷ்டப்படுவாங்களா?
உண்மையை சொல்லணும்னா பிளே ஆஃப் போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. But Rishabh Pant, David Warner, Kuldeep Yadav இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து முன்னே நின்று டீமை வழி நடத்தினா அண்ட் அதர் பிளேயர்ஸ் இந்த பிளேயர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணால் டெஃபினட்டாக அவங்க வந்து புஷ் ஃபார் பண்ணுவாங்க பிளே ஆஃப்க்கு.
ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? என்னோட ஒப்பீனியனில் நீங்கள் ஸ்டாண்ட் ஆன் பண்ணுறீங்களா, இல்லைனா உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸோட ஸ்குவாட்ல ஹாரி ப்ரூக்குக்கு பதிலாக எந்த ஒரு பிளேயரை ஆட் பண்ணலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.